ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் திரும்ப மறுபடியும் ஒரு பொருள் தேவைப்படுதுன்னு ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வைப்ஸ், அதாவது குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறது. இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, மல்டி பர்பஸ்ன்றாங்களே, எல்லாத்தையுமே பயன்படுத்தலாம். அது எப்படி எதுக்காக பயன்படுத்தலான்றது பார்க்கலாம் வாங்க. இதுதான் அது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா 6 பீஸ் இருக்குது. ஜஸ்ட்டு 300 ரூபாய் தான் இது. நான் ஆஃபரில் வாங்கியிருக்கேன். நல்ல ஒரு யூஸ் இது, பார்க்கலாம். பார்த்தீங்களா, இது மஸ்ட்டு. இது நம்ம வந்து எங்கன்னா வெளியில் போகிறோம் செய்கிறோன்றப்போ ஒரு டூர் மாதிரி இல்லை எங்கன்னா ஒரு ஜேர்னி பண்ணுறோன்னாக்கா நம்ம அப்போ கூட எடுத்துகிட்டு போகலாம். நம்ம சாப்பிட்டோம்னா கையெல்லாம் துடைக்கிறதுக்கு செய்கிறதுக்கு சரி ஈரமாக இருக்கும், நல்லா ஈரப்பதத்தன்மையோடு இருக்கும் இது. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறது தான். மல்டி பர்பஸ் நம்ம எதுக்குன்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து நம்ம சமையல் செய்கிறப்போ எண்ணெய்லாம் தெரிச்சு ஸ்டவ்லாம் பிசு பிசுன்னு ஆயிடுது இல்லையா, சவுறு அந்த வால்லாம் செவுரெல்லாம் சேர்ந்து பிசு பிசுன்னு ஆயிடுது. அதுக்கெல்லாம் இது போட்டு தொடச்சிங்கனாக்கா அப்படியே அந்த ஆயில் பிசு பிசுப்பு எல்லாமே க்ளீனாக ஆகிடுது, கண்ணாடி மாதிரி. ஸோ நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுவே வாஷ் பேஷன் இப்போ ப்ரஷ் பண்ணுறோம் செய்கிறோம், அதுவும் கொஞ்சம் டர்ட்டி ஆகும் இல்லையா. ஸோ அதெல்லாம் வந்து அதுவே அது முகம் பார்க்குற கண்ணாடிங்க எல்லாமே பீரோ முதல்ல கொண்டு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இது நான் யூஸ் பண்ணுறேன், இது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. ஸோ அதனால தான் நான் வாங்கினேன். ஸோ உங்களுக்கும் வேணும்னா நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். ஆல்ரெடி குழந்தைங்க இருக்கிற வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும் இது இல்லையா. ஸோ நீங்கள் மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கிங்க. இது நல்ல ஒரு யூசேஜாக இருக்குது. Thanks வாட்சிங் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த சேனலை பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.